எப்போவுமே வேக வச்ச உணவுகளை நம்ம சாப்பிடாம நம்ம இது போல் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தேவையான ஊட்டச்சத்துக்கள் அதிகம் கிடைக்கிறது. கொலஸ்ட்ராலை கெட்ட கொலஸ்ட்ராலை கரைக்க உதவுது உதவுது. உடல் எடையை குறைக்கிறது. அதிக நார் சத்துகள் கொண்ட இந்த சாலட் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு வேளை எடுத்துக்கொண்டோம்னா முழு சத்துக்களும் நமக்கு கிடைக்கிறது. பச்சை காய்கறியோட இதை நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துக்கும் போது முழு சத்துக்களும் நமக்கு கிடைக்கிறது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
உடல் எடையை குறைக்க சாலட் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முத நாள் இரவே சுண்டல், சிகப்பு பீன்ஸ் ரெண்டையும் ஊற வச்சு நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். பச்சை பயிர் காலையில் ஊற வச்சு ஒரு மணி நேரமாக ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கரில் வேக வச்சுக்கலாம்.
குக்கரில் அஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வடிகட்டி தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதோட தயிர், துருவன கேரட், தேவையான அளவு எல்லாமே எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம், தக்காளி குட்டி குட்டியாக நறுக்கினது, மிளகு தூள் அரை ஸ்பூன், தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா கலந்து விட்ட பிறகு இது மாதிரி நம்ம அடிக்கடி உணவில் எடுத்துக்கிட்டோம்னா உடல் எடை குறைய நம்ம பார்க்கலாம். இதில் தேவையான ஊட்டச்சத்துக்கள் நமக்கு கிடச்சிருக்கு. இதுபோல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.